இங்கே பாருங்கள், ஸ்டார்டிங்கில் எடுக்க வேண்டிய வீடியோ சென்டரில் தான் எடுக்கிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக என்னாச்சுன்னா பயங்கர பாட்டு சத்தம் எங்களால் எடுக்க முடியல. ஸோ தான் இன்றைக்கி ஃபங்க்ஷனில் ஒரு புடி பிடிச்சாச்சு. சிக்கன் பிரியாணி, சிக்கன் வறுவல், அப்புறம் வந்து பிரெட் அல்வா வச்சாங்க. பச்சடி அண்ட் கத்திரிக்காய் தொக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. கல்யாணத்துக்கு போயிட்டு அது இன்னொன்று ஒன்று தெரியுமா, அங்கே ஒருத்தரை கூட எங்களுக்கு தெரியாது, யாரையுமே தெரியாது. பொண்ணு மாப்பிள்ளை கூட யாருன்னு எங்களுக்கு தெரியாது. போனோம், சாப்பிட்டோம், வந்துட்டோம். ஹாய் உறவுகளெல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நாங்கள் என்ன கையில் செடியோடு இருக்கோம். இங்கே பாருங்கள், என்ன தெரியுமா, இங்கே பாருங்கள், எங்கள் மாம்சை காட்டுறேன். நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு பக்கத்தில் வந்து ஒருத்தவங்களுக்கு கல்யாணம், பக்கத்து வீட்டில். அவங்க வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம இந்த வீட்டுக்கு வந்து அவங்க கூப்பிட்டாங்க. சரி ஓகே, போகாமல் தான் நல்லா இருக்காதுல்ல, அதனால் கல்யாணத்துக்கு போகலான்னு கிளம்பி போனோம். அங்கே அங்கே வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா பயங்கர சத்தம், ஒரே பாட்டாக இருந்தது.
நானும் போயிட்டு வந்தேன் கூட சேர்ந்து.
ஆனால் எடுத்துகிட்டு மியூட் போட்டுருக்கலாம், பட் நாங்கள் அதை யோசிக்கவே இல்லை. போட்டுருக்கலாம்ல,
நாங்கள் நாங்கள் பிரியாணி சாப்பிட்டோம், வாங்க உங்களுக்கு தரோம்.
நான் தான் வீடியோவில் ஆட் பண்ணுறேன் பாருங்க. ஸோ இப்போ என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, இப்போ நாங்கள் போன இடத்துல நிறைய, இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி செடி கலெக்ஷனை பார்க்குறது. எப்படின்னா கல்யாணத்தில் உங்கள் இஷ்டம் போல் எடுத்துக்கலாம்னு சொல்கிறது. மற்றபடி நர்சரி இதில் போய்ட்டு நமக்கு தேவையானதை கேட்டு வாங்குறது வேறு. ஆனால் இங்கே ஃபங்க்ஷனில் நீங்கள் உங்கள் இஷ்டம் போல் எடுத்துக்கங்கன்னு சொல்லி வச்சாங்க. அதில் வந்து இது என்ன செடி பாருங்கள், தெரியுதா? ஆக்சுவலாக இது உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியாது. மை ஃபேவரெட்டுங்க இது. நான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் சரி எதுக்கு நமக்கு இங்கே அப்படின்ட்டு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். கடைசியில் தட்டி தூக்கிட்டேன். சதீஷ்கிட்ட போய் சொன்ன செடி வேறு. இங்கே பாருங்கள், அது என்ன செடின்னு சொல்கிறேன் இருங்க. அதுக்கு முன்னாடி இதையும் காட்டுறேன். இந்த பாருங்கள், நான் வேறு ஒரு செடி நினச்சி இது எடுத்துகிட்டு வந்தேன். வருத்தம் தான், ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு ஹாப்பி தான். என்ன தெரியல, செம்பருத்தி கண்டிப்பாக தெரியும், ரெண்டு மொட்டோடு இருக்குது. இன்னொரு செடி இருக்குது, ஐயோ அங்கே தூரமாக வச்சுட்டேன். மொத்தம் மூணு செடி எடுத்துகிட்டு வந்தேன். மல்லி, நான் ஃபஸ்ட்டு காட்டினேன்ல மை ஃபேவரெட்டுன்னு, பாரி ஜாதங்க அது. அதில் பூக்கும் போது கண்டிப்பாக நான் எக்ஸைட்டாக காட்டுவேன். என்னென்ன செடி? மல்லி, பாரிஜாதம், அப்புறம் வந்து செம்பருத்தி. மொத்தம் மூணு செடி. நிறைய ஜாதி முல்லை, முல்லை செடி, அப்புறம் நித்தி தோ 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 வந்துருச்சு. மாமா எடுத்துட்டு வந்துட்டார். மல்லி இருங்க, இதையே எடுத்து காட்டுறேன் மொத்தமாக. இல்லாட்டி இந்த கையில் வச்சுக்கோ. ஆ இதோ இதோ இங்கே பாருங்கள், கல்யாணத்தில் போனோம், மூணு செடி தட்டி தூக்கிட்டு வந்துட்டோம். ஒன் இது வந்து பாரிஜாதம் செடி, இது வந்து மல்லி,
ஆ மியா மியா பூனை.
இது மல்லி, இது வந்து பாரிஜாதம், இது வந்து செம்பருத்தி. ஸோ இன்றைக்கி இந்த இந்த வீடியோ வழியாக நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வந்தேன்னா,
நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செடி
ஆமாம், நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு செடி இல்லைங்க, உங்களுக்கு எத்தனை வேணுமோ எடுத்துக்கலாம்னு சொல்லி அவங்க அப்படியே கிஃப்ட்டுக்கு அவ்வளோ வச்சிட்டாங்க.
கிஃப்ட்டு.
உங்களுக்கு எத்தனை வேணுமோ எடுத்துக்கோங்க, ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, எத்தனை செடி வேணால் எடுத்துகிட்டு போங்கன்ட்டு நிறைய அவங்க இறக்கி வச்சுட்டே இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கங்க. இன்னும் நிறைய இருக்குது. நந்தியா வெட்டை பூன்னு சொல்லுவாங்களே அது, அப்புறம் என்னென்னமோ அந்த நிறைய இருந்தது. பட் எனக்கு வந்து எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆனது இதுதான். அதுவும் இந்த பாரிஜாத செடியை பார்த்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு.
எனக்கு என் ஒய்ஃபை பார்த்ததே ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. அந்த கூட்டத்தில்
எதுக்கு இந்த பூ செடி தேடி
தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே போதுன்னு போதும். செடியை பார்க்குறேன்னு சொல்லிட்டு போயிடுச்சு, வரவே இல்லை. ரெண்டு நாளாக தேடி இருந்தேன் ஒரு கல்யாணத்துக்கு போய்.
என்னென்னு சொல்கிற பாருங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் ஃபன் பண்ணுறான். மற்றபடி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. முடிஞ்சால் அந்த சாப்பிட்ட வீடியோவும் இதில் நான் ஆட் பண்ணுறேன். ஓகேங்களா?
நான் எப்படி சாப்பிட்றேன்னு மட்டும் பாருங்கள்.
ஓகேங்க, பாய்.
ஓகே, பாய், டாட்டா.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த செடி பிடிக்கும்னுட்டு மறக்காம,
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம்
உங்களுக்கு இந்த மூணு செடியில் எது பிடிச்சதுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
ம்
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி கல்யாணத்துக்கு போய் செடி எடுத்து வந்த அனுபவம் இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள்.
ம் அப்புறம் எதையாவது நினச்சி சிரிச்சிங்கன்னா சொல்லுங்கள்.
யாராச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணத்தில் இருமா கல்யாணத்தில் யாராச்சும் உங்களுக்கு செடி கொடுக்குறாங்களா அப்படின்னு உங்ககிட்ட வந்து கே செடி கூட கொடுப்பாங்களா கல்யாணத்துக்கு அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கொடுப்பாங்க. இப்போ சொல்லுமா நீ.
இல்லை, எல்லாம் சிரிச்சிக்கினே வீடியோ பார்க்கணும், அதான் என் ஆசை.
ஓகேங்களா? பாய். சிரிச்சுக்கிட்டே பாருங்கள், சந்தோஷமாக பாருங்கள்.
குட் நைட்டுங்க.
எங்கள் மாமாவுக்கும் அதுதான் சந்தோஷம், எனக்கும் அதுதான் சந்தோஷம். Bye bye, take care.